பீகார் மாநிலம் சசாராம் நகரில் உள்ள அரசு மருத்துவமனையில் ஒரு நாகப்பாம்பு கடித்ததையடுத்து மூன்று நாகப்பாம்புகளுடன் பாம்பு பிடிப்பாளர் ஒருவர் வந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவம் சனிக்கிழமை நடந்தது. ராஜ்பூர் பகுதியைச் சேர்ந்த அனுபவமிக்க பாம்பு பிடிப்பாளரான கவுதம் குமார் அவர் மீட்டுக் கொண்டிருந்த பாம்புகளில் ஒன்று கடித்ததையடுத்து மாவட்ட தலைமையகத்தில் உள்ள சதர் மருத்துவமனைக்கு அவசரமாக வந்தார். பதற்றமடைந்த நிலையில் அவர் பிடித்திருந்த மூன்று பாம்புகளையும் அவசரமாக மருத்துவமனைக்கு கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. மருத்துவமனையின் டிராமா சென்டர் பகுதியில் அவர் மூட்டையில் வைத்திருந்த மூன்று பாம்புகளை வெளியே எடுத்ததும் பெரும் குழப்பம் ஏற்பட்டது. எட்டு முதல் பத்து அடி நீளமுள்ள மூன்று நாக பாம்புகளை பார்த்து நோயாளிகள், மருத்துவர்கள் மற்றும் பணியாளர்கள் அனைவரும் அச்சமடைந்தனர். இதையடுத்து பலர் பயத்தில் சிதறி ஓடினர். சில நாட்களுக்கு முன்பு நான் மூன்று பாம்புகளை மீட்டேன். இன்று அவற்றை காட்டில் விடுவதற்காக எடுத்துச் சென்றபோது காற்று புகுவதற்காக மூட்டையை திறந்தேன். அப்போது ஒரு பாம்பு என்னை கடித்தது. அதனால் சிகிச்சைக்காக சதர் மருத்துவமனைக்கு வந்தேன் என கவுதம்குமார் தெரிவித்தார். பாம்புகள் குறித்து தகவல் கிடைத்தவுடன் அவற்றை பிடித்து பாதுகாப்பாக காட்டில் விடும் பணியில் ஈடுபட்டு வருகிறார் கவுதம்குமார். மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிப்பதன்படி மருத்துவர்களின் சிகிச்சையால் தற்போது அவர் நலமுடன் உள்ளார். இதனிடையே பிடிக்கப்பட்ட மூன்று பாம்புகளையும் வனத்துறையிடம் ஒப்படைப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன.